இப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்?
நான் ஆமாம்மா.
துவாரகை வந்திருக்கிறோம். என் அண்ணனுடைய அரண்மனையில என் அண்ணன் மட்டும் இருக்கிறாங்களா இல்ல அண்ணன் மட்டும் இருக்கிறாங்களா?
ஆ ஆமா. ஆ பார்த்துட்டு வரேம்மா.
பார்த்துட்டு வா. அண்ணன் இருந்தா அவன் தங்கச்சி வந்திருக்கிறான்னு மட்டும் சொல்லு.
ஆ அப்படியே ஆகட்டும்.
மாதவா இருந்தம்பா, என்னுடைய திருமணத்துக்கு, என்னுடைய மகன் திருமணத்துக்கு
சரி சரி. ஏங்க உங்க தங்கச்சிட்டு நீங்களே போறீங்களா? வெக்கமா இல்ல?
இல்லை, என் தங்கை அழைத்து கொண்டு வர்றதுக்கு அதுக்கு இல்லப்பா.
ஆ சரி சரி சரிங்க.
ஆ
ஆ சரிங்க.
தங்கா,
அண்ணா
அம்மா
கண்ணனே உனது பாதம் கருத்திடு என் தியானமாகி உன்னுடைய திருவடிக்கு உகந்ததோர் பூஜைகள் செய்து நம்பினேன் உனது பாதம் நாராயணா துணை வருவாய் கண்ணா.
ஏ அம்மா
கண்ணா, உன்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களை உன் தங்கையாளைய சுபத்திரால் வணங்குகிறேன் அண்ணா.
தங்கா, அம்மா, இந்த ஆயனுக்கு தங்கை, என் மைத்துனோய அர்ஜுனுக்கு பிரியமான மங்கை. அண்ணன் திருவடியை வணிந்தபடியினால் இன்றும் என்றும் மதிகுலத்து மன்னனுக்கு வாக்கப்பட்டு நீ நலமோடு வாழ்வில் தங்கா.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
தங்கா, ஏம்மா?
இங்க வா. ஆமா, இந்த தோரகை சங்க தோரகையே ஜெகதோஜால பிரகாசிக்குது.
இந்த தம்பி டேய், அந்த அக்கா
அம்மா,
ஆமா,
கூப்பிட்டா
வாசலாம் பந்தல், எங்கு பார்த்தாலும் குதூகலமா இருக்குது. நேற்றே நான் உன்னை பார்க்கலாம் வரலாம் நினைச்சேன்,
எங்க பார்த்தாலும் ஒரு பந்தலாக இருக்குது, பச்சை பந்தல் போல் தெரிகிறது.
அங்கே உக்காந்துட்டு இருக்குது பாரு.
அது உனக்கு புரியலையம்மா.
எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணா.
ஆ அதை கூப்பிட்டு வா,
என்னது
தங்கா, என்ன இது புதுமை என்கிறாய்?
என்ன புதுமை?
போயிட்டு வா, போய் சீக்கிரம் வா.
என்னுடைய மகளாகிய கமல சுந்தரிக்கு திருமணம் நிச்சயித்து விட்டோம். அதனால நானே வருவோம் யானைகுதி மகத்துக்கு நினைச்சிருந்தேன். உனக்கு புடவை வாங்கி வச்சிருக்கிறேன்.
சரி.
என் தங்கை சீர்வரிசையில இருக்குதுப்பா, எடுத்த கொடுங்கப்பா.
அண்ணா இருக்கட்டும், அது அங்கே இருக்கட்டும், அது அரண்மனை இருக்கட்டும்னா.
தங்கா,
உன் மகள் கமல சுந்தரிக்கு கல்யாணமா?
என்னம்மா இது?
ஆமா, எங்க யார் வீட்டுக்கு தெரியல அண்ணா.
இது உனக்கு தெரியாதா? உலகம் ஐம்பத்தா நாட்டுக்கும் எட்டோர் சக்கரவர்த்தி வணங்காமுடி சேகரன் துரியன் நம்ம லக்கணம் நிச்சயம் செய்திருக்கிறேன்.
ஏங்க மாலை சொல்லியிருந்தீங்கல்ல,
டைம்
ஆமா,
மாலை ரெடி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுன்னு சொல்லி தான், அஞ்சு மணி டைம்
எங்கப்பா மாலைக்குது?
மாலை அவ்வளோதான் கட்டி வச்சாச்சுங்க.
ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் கொஞ்சம்
கொண்டு வா.
ஆ கொண்டு வரேங்க.
முடியும்னு சொன்னாங்க. அதுக்கு கோச்சிக்காதம்மா வாம்மா அப்படின்னு.
இருக்கட்டும்.
யாரு?
வாங்க. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆ தேருக்கும் சொல்லிட்டேன்.
ஏங்க தேர் கட்டுறதுக்கு வாழை மரம் வேணும்.
ஆமா சரி, இந்த வாழை மரம் அங்கேயே தான் பின்னாடி தான் வச்சுக்கிறேங்க.
வாழை மரம் எங்க இருக்குது?
ஆ ஏங்க தேர்லாம் சொல்லிட்டுங்க.
என்ன தேர் இது?
ஏங்க அதான் தேர் சொல்லியிருந்தீங்களா ஆர்டர்?
எதுவா தேர் பாரு.
அண்ணா அண்ணன் பத்தியா இல்லை?
ஏன்னா கல்யாணத்துக்கு அந்த தேர் கட்டுவாங்களா?
ஆ கல்யாணத்துக்கு தாங்க.
ஏன் தங்கா நல்லது, நானே உலக வச்சு நீ வந்துட்ட.
அண்ணா,
சரி,
யாருக்கு பெண் சொன்னீங்க?
துரியோதன மகன் லக்கணுக்கு.
துரியோதன மகன் லக்கணகுமாரனுக்கா?
ஆமாப்பா, சரியான சம்பந்தம். என்னம்மா இது?
அஸ்தனாபுரத்து வேந்தன் துரிய மகனுக்கு பெண் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அண்ணா,
தங்கா,
இது உனக்கு நியாயமா இல்ல தர்மமா இல்ல நீதியா சொல்லுங்க.
ஏம்மா நான் இல்லை? ஏம்மா
நான் எதுக்கு வந்த தெரியுமா?
எதுக்கு?
தண்ணீரும் பாதம் போல உன் தமையடை உன் பாதம் போற்றி. அண்ணா,
இருக்கட்டும்
தண்ணீரும் பாலும் போல தமையனே உன் பாதம் போற்றி. கண்ணா, இந்த மண்ணிலே உன்னை போல் வஞ்சகம் செய்பவரை உலகத்தில் கண்டதில்லை கண்ணா.
தங்கா.
அந்த கண்ணில்லா மைந்தனுக்கு உன் கண்ணிய தாரமாக்கி பெண்ணால பரியம் பெற்றது என்னவென்று அறிய வந்தேன் அண்ணா. அண்ணா, அந்த உறவுக்காரி அண்ணா நான் இருக்கேன்.
தங்கா
அண்ணா, ஊரருக்கு பெண் கொடுக்கலாமா மாதவா? அண்ணா, இந்த சொந்தக்காரி சாமி நான் இருக்க.
மாயவானா சாமிய கோபால கண்ணா, கண்ணா அந்த துரியனுக்கு பெண் கொடுக்கலாமா?
என்னமா சொல்ற
இந்த உலகத்துல
ஏங்க ஏங்க இது வானக்காரெல்லாம் வந்துட்டாங்க, இது உரும்பிக்கார வந்துட்டாங்க, தப்பட்டுக்கார மட்டும் ஒன்றும் வரல.
தங்கா?
கண்ணா,
உருமக்காரி நான் இருக்க
இந்த உலகத்துல உன்னை போல சதி செய்யவனும் வஞ்சகம் செய்யவனும் உலகத்துல கண்டதே இல்லை.
ஆமா சாமி.
உரிமைக்காரி நான் இருக்க, உருவக்காரி நான் இருக்க, நீ ஊராருக்கு அடுத்தவனுக்கு பெண் கொடுக்கலாமா? இல்ல சொந்தக்காரி நான் இருக்கிற போது எப்படின்னா நீ அடுத்தவங்களுக்கு துரியனுக்கு பெண் கொடுக்க உனக்கு எப்படின்னா மனம் வந்துச்சு?
நல்லதம்மா. தங்கா, இன்று வந்தவள் நேற்று வந்திருந்தால் விட்டுத்திருக்கலாம். நான் உன்னை கொடுத்தது போதும். என் தங்கையை இந்த அர்ஜுனுக்கு கொடுத்து கானகத்தில் தெரியுறீங்களே, அது போதாதா? எவ்வளவு வஞ்சகத்துல எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிற என் மகளை கஷ்டம் பண்ணுமா?
இன்று வந்து சரி,
போதும், ஒண்ணு கொடுத்தது.
உன்னை கொடுத்ததே போதுமா?
இன்று வந்த தங்கையால நேர்த்து வந்திருந்தா பெண்ணை கொடுத்திருப்போம், கொலைன்னு சொல்லிருப்பேன்.
ஆமா
இன்னைக்கு நீ வந்துட்ட, நாளைக்கு பெண் கூட சொல்ற.
சாமி நாவ கொடுத்துருச்சு.
அண்ணா
தங்கா,
ஆண்டவா கண்ணா, அண்ணா நீ இந்த மாசம் செய்யலாகும்மா? மாயவ கண்ணா, அண்ணா நீ இந்த மோசம் செய்யலாகும்மா?
அண்ணா, இந்த மாசம் செய்வதற்கு நீ இத்தனை நாளா காத்திருந்த
தங்கா,
அப்படி உன் கூட பிறந்த தங்கச்சிய சதிமோ செய்வதற்காக நீ எத்தனை நாளா காத்திருந்த சொல்லு.
நான் அதை மறுக்கல. கூட பிறந்த கூட்டுப்பால் உண்ண வந்தையா நடக்கிற கல்யாணத்துல நீ ஒரு பக்கம் உட்காரு, சோறு சாப்பிடு.
கண்ணா,
உனக்கு எல்லாம் தனியா புடவை இருக்கு, எல்லா வசதியும் இருக்குது. இதுக்கு என்னம்மா நடந்து போன கல்யாணத்துக்கு பேசிட்டு
உன் வீட்டுக்கு நான் சோத்துக்கா வந்தேன். உன் நாட்டு கேட்கல, நகரம் கேட்கல, உன் சொத்து வந்து காசு பணத்துக்கு ஆசைப்படல. வாகனம் உள்ளவன் வழி கஞ்ச மாட்டான், வஸ்திரம் உள்ளவன் சபை கஞ்ச மாட்டான், பணம் உள்ளவன் படை கஞ்ச மாட்டான்னு சொல்லுவாங்க. அத்தனை இருக்குது, தன் தங்கச்சிக்கு என்ன இருக்குது? அஸ்தினாபுரத்து வேந்தனுக்கு பெண் கொடுத்தா சுகமா இருப்பாங்கன்னு சொல்றியா? உன்னைத்தான் நான் நம்பியிருந்தேன் கண்ணா. எனக்கு யார் சாமி இருக்கிறாங்க இந்த உலகத்துல?
நான் மறுபடியும் சொல்றேன், கூட பிறந்த பாசத்துக்காக இது கல்யாண வீடு, இந்த அளவுக்கு வரக்கூடாது.
ஆமா, அழுவ கூடாது.
அண்ணா அண்ணா, நம்ம கூடி பொருட்களையா கூட்டுப்பால் முன்னலையா அண்ணா, நம்ம சேர்ந்து நல்லா அண்ணா பொருட்களையா சாமி நம்ம சேலப்பாடு ராஜனே உன்னலையா. அண்ணா, நம்ம கூடி உண்ணோம், கூட்டுப்பால் உண்ணோம், சேர்ந்து பிறந்த சேனப்பால் உண்ணோம். என்ன மார் மீது தோல் மீது மடி மீது நடப்பழகி இன்னைக்கு மடி வலிக்குதுன்னு மாறு வலிக்குதுன்னு மடி நலவு நடத்துல உள்ள உன் நம்பி வந்த தெருவுல சன்னியாசி பிச்சனுக்கு ஆடிசி போல் நிறுத்தி அரண்மனைக்கு முன்பதாக கேவலமா பத்திரி கண்ணா.
நடந்து போன திருமணம்.
கண்ணா, எனக்கு தாயும் இல்ல, சாமி எனக்கு தந்தையும் இல்ல.
அண்ணனுக்கு தகுந்த புத்தி சொல்ல யாரும் இல்ல. எனக்கு ஊரும் இல்ல, எனக்கு பேரும் இல்ல.
அவர் இங்க வரவே இல்லை. காலையில டீ காபி இருக்குதுங்க.
அண்ணா, எனக்கு ஊரும் இல்ல, பேரும் இல்ல, எனக்கு உற்ற துணை யாரும் இல்லன்னா எனக்கு இன்னைக்கு தாய் தந்தை இருக்கிறாங்களா? எல்லாமே நீதானே, எனக்கு தெய்வமே நீர்தானே. நான் கடவுளையே கண்டதில்லை, கண் கலங்கி கூட நின்னதில்லை. இந்த கண்ணனை கண்ட பிறகு இந்த உலகத்துல யார் சாமி உன் காலை கூட பிடிக்கிறேன் மகனுக்கு பெண்
தங்கா சொல்ல மறுபடியும் இது கல்யாண வீடு, அழுக்குரல் சத்தம் ஆகாது.
ஐயோ அண்ணா,
போறியா இல்லை நான் மந்திரியில் விட்டு அதை பார படுத்துட்டா.
கண்ணா, அட கண்ணா, அட உன்மனது கதையில எல்லாளமா கண்ணா இருப்பாளா? அட உன் மனது சாமி இலகலையா எல்லாளமா? கண்ணா,
தங்கா,
கண்ணா சாமி, உன் மனது கதையிலையா எல்லமா இருமா உன் மனது இலகலையா உன் மனம் என்ன கண்ணா?
ஆயிரம் மணி மண்டிட்டு அழுதாலும் நீ உங்கள் அக்களுக்கு தான் என்னுடைய மகள்.
ஆமா ஆமா ஆமா
இது ஆகாத காரியம். வந்தையா வந்தவழி போயிரு.
இல்லையா கல்யாணத்தை பார்த்துட்டு போ.
கல்யாணத்தில் பாரு, நீ ஒருவரும் அமரு
ஆமா ஆமா. உன்னோட வரவேற்பு கூட நிக்கட்டும்.
நிக்கட்டும், நான் வரவேற்கிறேன்.
வேண்டாம்னு சொல்லு.
போயிரு.
கண்ணா, நாயிரம் மாடிக்குள்ள நான் குப்பட்ட மானால மூவாயிரம் சாமி மாடுக்குள்ள பாவின புத்தி வைத்த அண்ணா மாறான அண்ணா அண்ணா எனக்கு குங்குமமா எனக்கு வில்வ மாறா என் கூட பிறந்த ராஜனே அண்ணா எனக்கு கூட சாயம் வேங்க மாறா. அண்ணா அந்த கொடும்பாவி சாமி நன்னி நலிதான் அங்க குங்குமா தோப்பழுகும் கொண்ட கச்சேரி கூடலுகும். அண்ணா எனக்கு வாசலில எனக்கு காசரணி அண்ணா என்ன வளர்த்த தாயார் வச்சரணி. அண்ணா என்ன வளர்த்த தாயார் எனக்கு உள்ள மட்டும் என் கூட பிறந்த ராஜனே எனக்கு வாசலில இடம் உண்டு, எனக்கு மாதார சொந்தம் உண்டு. அண்ணா என் வளர்த்த தாயா இன்று இல்லாத அண்ணா எனக்கு வாசலில இடமில்ல, சாமி எனக்கு மாதாட சொந்தமில்ல.
அண்ணா, என்ன அடித்தாலும் பரவாயில்ல, உதைத்தாலும் பரவாயில்ல கண்ணா, உன் காலெல்லாம் பிடிக்கிற கண்ணா, உனக்கு கோடி பண்ணி வரும்
தங்கா, மறுமுறை சொல்கிறேன், எங்க திருமணனுடைய வாசல்ல அலுவலம் இருக்க கூடாது.
அண்ணா.
பயிர்.
டேய் ஆறா நீ
போச்சுடா.
என் கூட பிறந்த அண்ணா நீ
என்னடா பிளேடு குறைதப்பா?
என்ன பிள்ளை குறைது?
பிளேடு குறையுதா?
எனக்கு அண்ணனா தம்பியா மாமனா மச்சனா சித்தனா பெரியப்பனா எங்கத்த நாயுட நீ? உனக்கு எனக்கு ஏணி வச்சு எட்டுமா பாய் போட பத்தமா படிக்கிறது ராமா, இடிக்கிறது பெருமா கோயிலா?
நாய்.
நான் பிச்சைக்காரனாய், ஆளுக்காரனாய், வாய்க்கனாய், வச்சிருக்கனாய், போக்கத்தனாய், போறபோக்கனாய், வெக்கட்டாய், மெத்திக்கட்டாய், நாருடை நாய், நீ ஒரு ஆளுடா. ஏன் உன்னை நான் தேடி வந்தேன்.
என்ன தேடி வந்தியா?
அதானே.
வந்தையா? வந்த வழி பார்த்து போறியா என்ன?
அடி அப்பா, எம்மா ஓகேமான சரக்காங்க ஓட போய் இறக்கணுமா?
ஏடா இவனை கொடுத்து நான் பண்ற கொஞ்சம் நஞ்சமா என் மகளை கொடுத்து என்ன நான் பண்றது?
டேய், நீ சரியான ஆள் தான்டா. பொம்பளை கிட்ட சண்டை போடுற.
ஆமா ஆமா.
அன்னைக்கு சராசந்திரக்கு பயந்து நீ யாரா சங்கு தோரையில போய் வீடு கட்டிக்கிட்டு ஆம்பளை தானே, ஆம்பளோட சண்டை செய்துக்கலாம்ல. ஏன்னா அங்க சேர்ந்து செய்து என்கிட்ட வர நீ சண்டைக்கு?
நீ சரியான திருமணம் செஞ்சியா? அர்ஜுனை கூட்டி ஓடினவன்.
நானு டேய், நான் அர்ஜுனை பார்த்தனா, முன்ன பார்த்தனா, பின்ன பார்த்தனா, எங்கட பார்த்தேன், எதுல பார்த்தப்பா? அவனை காட்டி கொடுத்த, கூட்டி கொடுத்த, கஷ்டம் ஓட்டி கொடுத்தேன், அத்தனை செய்து நீ.
நான் கூட்டி கொடுப்ப உனக்கே புத்தி போகுது.
ஆஹா, ஏன் உங்க அவங்க வா, உங்க உங்க தங்கச்சி நீ கூட்டி கொடுக்கலாமல்ல? அதாவது உங்க பொண்டாட்டி கூட்டி கொடுக்கலாமல்ல? இங்க வா, தங்கச்சி கூட்டி கொடுத்த மாதிரி பொண்டாட்டி கூட்டி கொடுக்கலாமல்ல?
ஏ கோபாலி.
இங்க வா, அதுதான் செஞ்ச நீ வா. சிசுபால உனக்கு என்ன ஆகணும்? அத்தூட்டு பையன், அத்தூட்டு பையன் ருக்மணியை பார்த்தாங்க. ருக்மணி நீ தான் கூட்டு போன, அவங்களுக்கு என்ன முறையா இல்ல என்ன ஆகணும்? அடிக்க சொல்லிருக்கிறாங்க, பாத்திராஞ்சி பிரிச்சு போடு, கோத்தராஞ்சி பொண்ணு எடுங்க. குளம் கோத்தரம் தெரியாதா நீ ஒரு ஆளா எனக்கு.
வந்த பாண்டவர்கள் வெஞ்சத்தோடு வித்தியத்தை சொல்வீங்க, நானே தெரிய கொடுங்க.
ஆமா ஆமா. ஆ
நீ எனக்கு பேசுறியா?
ஏன்னா கொத்தாசால்சி கோபர பாலாசம், ஆக்காசால்சி அனுமான பாலாசம், உங்களுக்கு என்ன மோண்டி கொட்டு காண்டி ஏற்பட்டு கிடக்கு. அப்பேற்பட்ட குடும்பம் வந்து.
ஏய், முடையா பேச்சு
டேய், உனக்கு எனக்கு இருக்குது பகுதியில தர தரல.
ஆமா. ஆமா
அதனால நான் பேசுகிற இடத்துல பேசுகிறேன், போயிட்டாரு.
புறப்படு.
நீ அண்ணன் மனைவி இருக்கிறல்ல லட்சுமி, அவளை நான் பார்க்கணும்.
ஆமா ஆமா.
உன் நாத்தியம் வந்திருக்கான ஒரு வார்த்தை சொல்ல.
சரி, அப்படியே ஆகட்டும்.